அன்பு நேயர்களுக்கு இனிய வணக்கம். இன்று செவிலியர் தினம். இதை தொடர்ந்து நிறைய வாழ்த்துக்கள், ஃபார்வர்டு எல்லாம் வந்துச்சு. இது எனக்குள்ள ஒரு உணர்வுகளை தூண்டி விட்டுச்சு. ஆனால் கண்டிப்பாக இதை பற்றி நான் உங்களோட பகிர்ந்துக்கணும்னு நினச்சதுனால தான் இந்த வீடியோ. அதாவதுங்க, இந்த சினிமா பார்க்கும் பொழுது சில காட்சிகள் ரொம்ப கண்ணை உறுத்தும், ரொம்ப மனசை நெருடும், ரொம்ப குற்ற உணர்வு, வருத்தம் வரும். இருந்தாலும் அது ஒரு பெரிய திரைப்படத்துல ஒரு சின்ன காட்சிங்கிறதுனால நாம வந்து வெளியில வந்துட முடியாது, நம்மளோட ஆக்ரோஷத்தை காட்ட முடியாது. அதுக்கப்புறம் போற போக்குல அதை பத்தி நம்ம மறந்து கூட போயிடுவோம். அதுக்கு பெருசாக எதிர்ப்பெல்லாம் காட்ட மாட்டோம். அந்த மாதிரி தான் இந்த செவிலியர்களை வந்து ரொம்ப தரக்குறைவாக ஆபாச பொருட்கள் மாதிரி, ஒரு ஹியூமன் பீயிங் மாதிரி கூட இல்லை, அவங்கள வந்து ஒரு சபலம் இருக்கிறவங்கள போல, கூட இருக்கிறவங்களுக்கு சபலத்துக்கு இலக்கா இருக்கிற நபர்கள் போல, அப்புறம் நோய்வாய்ப்பட்டு அவனே வந்து கை கால் இழுத்துட்டு ஒன்றும் இல்லாமல் இருப்பான். யோசிச்சு பாருங்க, நம்மளால ஒரு சின்ன கான்ஸ்டிபேஷன் ப்ராப்ளம்னா கூட நம்மளுக்கு வேற எதுலேயுமே சுகபோகத்துலலாம் மனசு போகாது. அப்படி இருக்கும்போது அவன் இழுத்துக்கிட்டு அட்மிட் ஆயிட்டு இருப்பான். அப்படி இருக்கிறவனுக்கு போய் காம உணர்வுகள் வருமா? அப்படி காட்டுவாங்க. அவனுக்கு அப்போ கூட வந்து காமம் சபலம் வரா மாதிரி இந்த நர்ஸ் கிட்ட வந்து டயலாக் பேசுற மாதிரி எல்லாம் காட்டுவாங்க. இதெல்லாம் வந்து ரொம்ப ரொம்ப ஒரு அருவருப்பை கொடுக்கும், வருத்தத்தை கொடுக்கும், குற்ற உணர்வை கொடுக்கும் எனக்கு. ஆனா அதே நேரத்துல இதை பத்தி நம்ம ஒண்ணுமே செய்ய முடியாம கையாலாகாம இருக்கோமே. எங்கெங்கேயோ எது எதுக்கெல்லாம் பெரிய பெரிய குரல் கொடுப்போம் நம்ம தேவையில்லாததுக்கெல்லாம். ஆனா இது எந்த விதத்துல நியாயம்? ஒவ்வொரு தடவை நர்ஸ் நான் பார்த்து அவங்களோட பணிவிடைகளை எல்லாம் எடுக்கும்பொழுது எனக்கு பெரிய குற்ற உணர்வாக இருக்கும். இதையெல்லாம் மீறி நர்ஸ் வந்துட்டு தான் இருக்காங்க. அது வந்து ஒரு அவங்க மட்டும் நர்ஸ் யாருமே இந்த தொழிலுக்கு வரலனாக்கா நம்ம நிலைமையெல்லாம் என்ன ஆகும் யோசிச்சு பாருங்க. ஸோ எனக்கு ரொம்ப குற்ற உணர்வும் வருத்தமும் ரொம்ப இருக்கு. ஒரு ஒரு சமூகத்தின் ஒரு அங்கத்தினராக நாம இதுக்கு ஒரு வருத்தம், ஒரு சாரி கூட நம்ம சொல்றது இல்லை. ஏன்னா இதெல்லாம் நம்ம வரவேற்கிறோம். அந்த மாதிரி படங்கள் வந்து அந்த ஒரு காட்சிக்காகவே அது எத்தனை பெரிய ஒரு மிகப்பெருந்த ஸ்டார் நடிச்சிருந்தா கூட அந்த படத்தை வந்து நம்ம வந்து எதிர்க்க தான் செய்யணும். அது ஆக்சுவலா அந்த படத்துல நடிக்கிறவங்களுக்கே அந்த பொறுப்பு இருக்கணும். ஆனா பெரிய பெரிய கருத்துகள் பேசுறாங்க, ஆனா வந்து இதெல்லாம் வந்து கடந்து போறாங்க. ஸோ இன்னைக்கு தான் கரெக்டான நாள் அப்படிங்கிறதுனால நான் அதை உங்களோட பகிர்ந்துக்கிறேன். நீங்க எல்லாரும் யோசிங்க, உங்களோட அபிப்பிராயத்தையும் எழுதுங்க. தயவு செஞ்சு தயவு செஞ்சு தயவு செஞ்சு நான் உங்களை வேண்டி கேட்டுக்கொள்கிறேன். நம்ம செவிலியர்களுக்கும் ஆசிரியர்களுக்கும் நம்ம வந்து தாய்மார்களுக்கும் என்னென்னைக்கும் வந்து மதிப்பும் அன்பும் நமஸ்காரமும் பண்ணணும். அவங்க எங்கோ விதிவிலக்கா 1 2 இருப்பவங்களை வந்து நம்ம திரைகளை காட்டுவதை வந்து தவிர்க்கணும். விடை பெறுகிறேன். நன்றி.